அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு January மாத பொது பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் என் அன்பான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு January மாதம் விருஸ் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த மாதம் உங்கள் தொழில் முன்னேற்றம், சொத்து நிலை, காதல், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக தொடர்பான துறைகளில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்கிறத கிரகநிலைகள் உயர்த்து உணர்த்துகின்றன. பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி January ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் இந்த மாதத்தில் மகர ராசியில் சஞ்சரிக்க போகின்றன. சுக்கிரன் January பதிமூணுலேயும், சூரியன் பதினாலு, செவ்வாய் பதினாறு, புதன் January பதினேழில் மகர ராசிக்கு பயிற்சியாக உள்ளார்கள். மேலும் ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு ஆகிய கிரகங்கள் அதனுடைய இடத்திலேயே இந்த வருடம் முழுவதும் இருக்க தொடரப்போகின்றன. பொறுமை, கடின உழைப்புக்கு காரண காரகத்துவமான சனி பகவான் மீன ராசியிலையும், சமூக முன்னேற்றத்தை காரகத்துவமாக கொண்ட ராகு கும்பராசியிலையும், ஆன்மீக பயணத்தை உணர்த்தக்கூடிய கேது சிம்ம ராசியிலையும், ஆன்மீகம் வளம் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குரு மீன ராசியிலும் சஞ்சரிச்சுட்டு வர்றாங்க. இப்போ இந்த January மாதத்தை பொது பலனை வந்து நான் ரெண்டு பகுதியாக பிரித்து தரப்போகிறேன். முதல் பகுதி January ஒன்றுலேருந்து January பதிமூணு வரைக்கும், இரண்டாம் பகுதி January பதிமூணுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இப்போ நம்ம முதல் பகுதியான January ஒன்று முதல் பதிமூணு வரை ஆன காலகட்டங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த விதமான பலனை அனுபவிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறாம் வீடா வந்து வேலை, உடல் ஆரோக்கியம், வேலை இயல் முன்னேற்றம், சேவை மற்றும் கடமை போன்றவை வலுவாக செயல்பட போகின்றன. இந்த நாட்களில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சியில் முன்னேற்றம், வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியம் நன்கு இருக்கும். வேலை சுமைகளை வெற்றிகரமாக முடிக்கலாம். டே டு டே ஆக்டிவிட்டீஸ் வந்து உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது. துணிமணிகள், அணிகலன்கள் மற்றும் நண்பர்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேர்க்கை ஏற்படுறதுக்கு கால கிரக அமைப்புகள் காட்டுகின்றன. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் சுயமாக இருக்கக்கூடிய சுய சம்பாத்தியம் வந்து அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் பராமரிப்பு கிடைக்கும். வேலையை வந்து திட்டமிடுதல், இந்த இந்த செயல்கள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும். இரண்டாம் பகுதியான January பதிமூணுக்கு பிறகு சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் மகர ராசியில் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்பு, பணம், தொழிலில் முன்னேற்றம், உறவுகள் பலப்படுதல் போன்ற பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த January மாதத்தில் தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய திட்டங்கள் வந்து நிறையா தீட்டுவீங்க. அதனால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். பதவி உயர்வு உங்களை தேடி வரும். உங்களுக்கான ரெகக்னிஷன் கிடைக்கும். மேலதிகாரிகள் வந்து உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு கால சூழ்நிலையை நீங்கள் கண்கூடாக உணர்வீர்கள். உங்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பணப்புழக்கம் வந்து எப்பவும் போல் இருக்கும். முதலீடு, லாபம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக செய்கிறது சிறந்ததாக இருக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா, உறவுகளுடன் நல்ல ஒரு சுமூகமான உறவு தொடர்றது, திருமண தகவல்கள் உங்களை தேடி வர்றது, குடும்ப பிரச்சனைகள் குறையிறது, இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படும். ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியங்களில் எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு தெரியல. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்தது இந்த January மாதத்தை மேலும் நல்ல முறையாக நான் கொண்டு போகணும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் செவ்வாய் வழிபாடு, ஸ்ரீ முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். அது இல்லாமல் தினமும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்க இந்த January மாதத்தில் ஒரு தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்தையும், பணம் சொத்து சேர்த்துறது, குடும்பத்தில் ஒற்றுமை, காதல் மற்றும் உறவுகள் வந்து இது ஒரு பாண்டிங் ஏற்படுறது போன்ற செயல்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நல்ல முறையில் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த January மாதத்தை உங்களுக்கு வெற்றிக்கான அடித்தளமாக மாற்றிக்க முடியும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை.